ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ நம்ம வீட்டு ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சு, நாளைக்கு வந்து பால் காய்ச்சல் இருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்கரேஷன் ஒர்க்கு, ஸோ அதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சுச்சு. எனக்கே வேட்டி ஷர்ட்டாக எல்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த பையன் பார்த்தீங்கன்னா என்னோட கசின் தான். ஸோ என்னை விட ஹைட்டாக இருக்கா. நான் எடுத்து வளர்த்த பையன். ஏ இங்கே வா பாரு, இங்கே வா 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 வா, இங்கே இங்கே வா, இங்கே வாடி.
நான் போறேன்னா போறதா?
ஏன் போல? ஏ கேமரா கேண்டி இப்படி பயப்படுற?
கேமரா போயிட்டு கேமரா இருக்கு, கேமரா கேமரா போயிட்டு இருக்கு பாரு.
பாரு, ஐயோ நான் பெருசா இருக்கனால ஈஸியா மறைஞ்சிடுறா. ரொம்ப வெக்கப்படுறா. ஸோ மாமா ஹாய்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
இல்லை சொல்லுங்க.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு வீடு புண்ணியார்ச்சனை, எல்லாரும் வாங்க, வந்து வாழ்த்துங்கள். நன்றி.
Thank you. நீ சொல்லு, அதே மாதிரி சொல்லு. அப்பா இப்படி சொன்னாங்க, நீட்டா சொல்லு.
நீங்க ஏதாச்சும் நீங்க சொல்லுங்க.
எல்லாரும் வாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படிலாம் சொல்லு.
என்னது என்னது?
ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வாங்க, ஸோ வந்துட்டு போங்க அப்படின்னு.
ஃபங்க்ஷன் வராது.
வராதீங்களா ஐயா?
நீங்க சொல்லுங்க, ஏதாச்சும் நீங்க சொல்லுங்க.
அதுதான் நான் சொல்றேன், நீ அப்படியே சொல்லணும், சரியா? சொல்லணும். நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்கு, எல்லாரும் வாங்க, சரியா?
அவங்க சொல்ல சொல்லுங்க.
அவ- அவனு சொல்லுவான். சொல்லு.
சொல்லு பாருங்க, எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வாங்க.
நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்கு, எல்லாரும் வாங்க.
அவ்வளவுதான். வந்துருங்க, சரியா? நீ சொல்ற மலையாளத்துல
നാളെ പരിപാടിയാണ്, എല്ലാവരും വരണം.
வரணும்.
ആടலாம் பாடலாம் கொண்டாடலாம்.
Time four thirty. So Iyer வந்து இந்த டைம் ரெடியாகி வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வீட்டில் எல்லாருமே ரெடி ஆயாச்சு. ஸோ ஐயருக்காக வெயிட்டிங். வந்தோடனே லைக் பால் காய்ச்சிட்டு, ஸோ பூஜைலாம் போட்டு நம்ம வந்து புது வீடு வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அம்மா பார்க்கலாமா? அம்மா அம்மா எங்கே வர்றீங்க? அம்மா நான் ஒரு இது பாரு. இது நாய் சொல்கிறேன்.
आयतनं वेद आयतनवान् भवति। ஓம் அக்னிமேலே ரோகிதம் விக்னேஷதம் கோதாரண்டாதாரம். ஹரி ஓம் ஹரி.
எல்லாருக்கும் ஹாய். ஸோ வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு நாளாக ஆச்சு வந்து நான் சரியாக தூங்கி. ஸோ ஃபுல்லாக ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கனால ஒன்றுமே தூங்க முடியல. இந்த வீடியோவை, இந்த vlog நான் ரெண்டு நாளாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு எடிட் பண்ணுறதுக்கே டைம் இல்லை, வீடியோ எடுக்கவும் டைம் இல்லை. எப்படியாச்சும் எடுத்தே ஆகணும், அந்த சுச்சுவேஷன்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஃபைனலாக வந்து vlog முடிஞ்சுச்சு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பந்தல்லாம் போட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன், ஓகேங்களா? செகண்ட் வந்து நம்ம அண்ணா மேரேஜ் தான். தென் இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக மேபி ஃப்யூச்சரில் வரலாம். ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.